சரி, தினக்கவிக்குள்ள செல்வோம். வாங்க வாங்க சிவதர்சனி ராகவன் அவர்களே.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன்
ஜெயமலர காணையில
<laughs> வேலையை போட்டா.
பொழுதின் வணக்கம். தினக்கவி 2120, சிவதேஷ்னி ராகவன்,
அவ நேற்று வரையிலேலா?
இவ சிவதர்ஷினி நல்லா இருக்குது, வேலை ஸ்டைலிஷ்.
நீங்க எப்படி போக்க வேண்டியிருக்க உலக கதைச்சா என்னண்டு மற்றவங்களுக்கு கேட்கும்.
மற்ற வாணி சத்தம் வரையில தினக்கவி.
சுவிட்சர்லாந்திலிருந்து. என் அப்பம்மா நினைவுகளே சிறகடிக்கும் நித்தம் இவரை நினைந்திடவே குவலயத்தில் இவர் போலே குணமுடையாள் எவருமில்லை.
மன்னிப்போட வாணி முதல்ல இருந்து போடுறீங்களா?
நினைவுகளே சிறகடி.
போறங்க
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2120, சிவதேஷ்னி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. என் அப்பம்மா நினைவுகளே சிறகடிக்கும் நித்தம் இவரை நினைந்திடவே குவலயத்தில் இவர் போலே குணமுடையாள் எவருமில்லை. நினைவுகளே சிறகடிக்கும் நித்தம் இவரை நினைந்திடவே குவலயத்தில் இவர் போலே குணமுடையாள் எவருமில்லை. ராசியான முகமதனால் ராசம்மா பெயரிட்டாரோ, ரசனையோடு வாழ்ந்ததாலே ராசம்மா உயர்வு மானாரோ. ராசியான முகமதனால் ராசம்மா பெயரிட்டாரோ, ரசனையோடு வாழ்ந்ததாலே ராசம்மா உயர்வு மானாரோ. கடின உழைப்பாளி உணர்வாளி கல்லும் கனியும் பேச்சுக்காரி கைப்பக்குவம் சமையல்காரி கையேந்தா ரோசக்காரி. கடின உழைப்பாளி உணர்வாளி கல்லும் கனியும் பேச்சுக்காரி கைப்பக்குவம் சமையல்காரி கையேந்தா ரோசக்காரி. என் அப்பாவை பெற்றெடுத்த அப்பழுக்கில்லா அன்னபூரணி. என் அப்பாவை பெற்றெடுத்த அப்பழுக்கில்லா அன்னபூரணி என்னாலும் நினைந்திடவே எழில் கொஞ்சும் மனசுக்காரி. என்னாலும் நினைந்திடவே என் எழில் கொஞ்சும் மனசுக்காரி. நன்றி, வணக்கம்.
எங்களோட அப்பம்மாவோட பேரும் ராசம்மா தான்.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது கவிதை.
நன்றி, வணக்கம். வணக்கம் வாங்க.
வணக்கம் வாணி. நானும் வருகின்றேன். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி இலக்கம் 408. நீங்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்த உலகிலும் எல்லோராலும் போற்றி பேசப்படும். ஒட்டுமொத்த உலகிலும் எல்லோராலும் போற்றி பேசப்படும் மனிதருக்கு மிகவும் அவசியம். இது இருந்தால் உலகை ஆளலாம். மனிதருக்கு மிகவும் அவசியம். இது இருந்தால் உலகை ஆளலாம். பட்டம் பதவி புகழ் பெற்று பூ உலகை வலம் வரலாம். பட்டம் பதவி புகழ் பெற்று பூ உலகை வலம் வரலாம். மனம் வீசும் மலராய் சுவை மிகுந்த கனியாய் மனதால் மகிழ்வளிக்கும். மனம் வீசும் மலராய் சுவை மிகுந்த கனியாய் மனதால் மகிழ்வளிக்கும். கருணை உள்ளம் கொண்டு கரைகள் போக்கும், கரைகள் போக்கும் கருணை உள்ளம் கொண்டு குறைகள் நீக்கி பெருமை கொள்ளும். கரைகள் போக்கி கருணை உள்ளம் கொண்டு குறைகள் நீக்கி பெருமை கொள்ளும். சொல்லிலும் செயலிலும் நீதி நியாயத்திலும் மனித நெஞ்சத்திலும் நிலையாய் நிற்கும். சொல்லிலும் செயலிலும் நீதி நியாயத்திலும் மனித நெஞ்சத்திலும் நிலையாய் நிற்கும். இது எதுவென்று சொல்லுங்கள் பார்க்கலாம். நன்றி.
அன்பு என்று நான் சொல்லுகிறேன்.
அன்பு, அன்பு என்று சொல்றேன். பிள்ளையோ தெரியா, நான் எனக்குள்ள உங்களோட கவிதையில இருந்து மனதில வந்தது அன்பு என்ற பதில்.
இல்லை.
நான் புத்தகம் என்று சொல்கின்றேன்.
இது என்ன வாணி?
புத்தகம், புத்தகங்கள் என்று சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை.
இல்லை,
ஒரு சொல்லு ரெண்டு அர்த்தங்கள் கொள்ளும். இது ஒரு சொல்லு ரெண்டு
அதான் பொருச்சொல் மாதிரி, பொருச்சொல் மாதிரி.
பூ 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 வருமாக்கா?
அர்த்தங்கள் கொள்ளும்.
பூ.
இல்ல இல்ல.
நான் முதல் பணம் என்று எடுத்து பார்த்தேன். அது அப்படி அது
அதான் ஒரு சொல்லு ரெண்டு அர்த்தம் நூல், நூலண்டா புத்தகம் வரும், நூலும் வரும் தானே.
நூலும் புத்தகம் வரும், மலர் பூ என்று எடுக்கிறது.
அது இல்லை, அது இல்லை.
மனம் மனம் வருமா?
பதவி புகழ் பெற்று பூ உலகை வலம் வரலாம். மனம்
அதான்
மனம்
வீசும்
பூலகை மனம் வரலாம்.
வலம் வர.
கருணை என்னண்டு அந்த கடைசியை சொல்லுங்க.
என்னது?
கருணை என்று என்ன கொண்டு வந்தது?
கரைகள் போக்கும் கருணை உள்ளங்கொண்டு குறைகள் நீக்கி பெருமை கொள்ளும்.
மனம் மனம்.
மன அகம்.
இல்ல
என்னப்பா நாக்கு வரும்.
சரி, பட்டங்கள் வாங்கலாம்ன்ற
மூளை மூளை.
பட்டங்கள் வாங்கலாம்.
சட்டங்கள்
கல்வி.
இல்லை
உலக வலம் பெறுகிறது என்ன?
அப்ப நீங்கள்
எத்தனை எழுத்து சொல்?
ஆசிரியர், ஆசிரியர்கள்.
ஏனண்டா சூரியன் வருமா? சூரியன் சந்திரன்.
இல்ல. நாளாந்தும் எங்களுக்கு தேவையானது. ஒட்டுமொத்த உலகிலும் எல்லோராலும் போற்றி பேசப்படும்
அதான் அதைத்தான் இங்க சொல்லி எல்லோரும்
அப்ப
மனிதருக்கு மிகவும் அவசியம்.
அப்ப கைத்தொலை பேசி
இல்லை
உப்பு உப்பு.
இல்லை.
உப்பில்லாட்ட வாழ மாட்டீங்களோ?
கருணை.
இதுலதான் உலகமே வாழுது.
தண்ணி வருமோ? தண்ணி.
இதுலதான் உலகமே வாழுது.
காற்று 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 காற்று.
விளங்கையில காற்றா?
ஓ, மனுஷருக்கு தேவைதானே
இல்லை இல்லை இல்லை.
கருணை.
நித்திர.
மனுஷருக்கு தேவை என்ற மட்டும் வைக்காதுங்கள.
ஒரு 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 பொருள் தான் ரெண்டு அர்த்தம் வரும்.
இது அவர் சொல்றார், பட்டங்கள் எல்லாம் பெறலாம் கருணை எல்லாம்
பொருள்.
அதான்
சொல்றாரு. அதுக்கும் காத்துக்கும் என்ன சம்பந்தம்?
பணம் பணம் என்றாலும் பணம் கொடுத்து பட்டம் பெறலாம்.
அதானே இப்ப நடக்குது.
என்ன சொன்னீங்க? பணமா?
மணி மணி.
வந்துட்டீங்க கிட்டத்தட்ட.
அதுவும் பணத்தை கொடுத்தாலும் மாத்துதுகளே.
நல்லா சொல்ல சொல்லுங்களேன். அதான் ஒரு ஒரு பொருள் ரெண்டு அர்த்தம் கொள்ளும்.
அதத்தான் சொன்ன, பணம் காசு துட்டு மணி மணி.
அப்படி
இல்ல, ரெண்டு அர்த்தம்ண்டா செல்வி.
ரெண்டு அர்த்தம் வரும்.
இப்ப காசுக்கு அது ஒரு சொல்லல அது.
அது நீங்க சொல்றத ஒத்த ஒத்த கருத்து சொல்ற.
பணம் ஒரு பக்கம், பணம்னு சொன்னீங்க, அதுக்கு அந்த இதுக்கு சரியா வந்துட்டீங்க, அந்த பதிலுக்கு வந்துட்டீங்க. அதை நல்லபடியா சொல்லுங்களேன். பணத்தை எப்படி சொல்லுவோம் நாங்க?
நகுலவதி அவர்களே இப்படி க்ளோஸ்அப்பில் வச்சு அவர் வீடியோ ஆஃப் பண்ணுறேன்னா
பணத்தை அவர் என்னத்தை சொல்றான்டா காசுன்னு சொல்லுவோம் பணத்தை.
எங்களோட வாழ்க்கையில வரும்போது நாங்க அதை எப்படி சொல்லுவோம்? அந்த பணம் எங்களோட வாழ்க்கையில வரும்போது நாங்க அதை எப்படி சொல்லுவோம்?
தனம் தனம்.
செல்வம் அப்படி சொல்லுவோம்.
இல்ல.
என்ன வாழ்க்கையில வரும்போது
பொருள் பொருள் பொருள்.
இல்ல, பட்டம் பதவிக்கெல்லாம் பணம் தான் முக்கியம்.
அப்ப மனம் வருமோ?
காசு கொடுத்து பணம் கொடுத்தா வாணி எல்லாம் வாங்கி கொள்ளலாம்.
கறைகள் போக்கும் கருணை உள்ளம் கொண்டு குறைகள் நீக்கி பெருமை கொள்ளும்.
அதுதான், காசு இருந்தால் எல்லாமே செய்து கொள்ளலாம் தானே.
கவலை போக்கும். அப்படி இல்லை, காசு இருந்தா இருக்கிறவன் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறான்னு நினைக்கிறீங்களா?
ஓ, இப்ப அம்மாவை கூட காசு கொடுத்து வாங்கி கொள்ளணும் தானே.
அதான்
காசுன்றது ஓகே, ஆனால் எல்லாத்துக்கும் காசு வந்து காசு
நீங்க சொன்னது சரி, பணம் பண்றது சரி.
ஓ,
வச்சிருக்கிறவர்கள் இப்போ விசா எடுத்துக்கொண்டு இருக்கலாமே. பணக்காரனே இப்போ நாடு திருப்பி ஏற்படுது, விசாவும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு அப்படி சொல்லிடலாது.
பணம் நீங்க சொன்னது பணம், பணத்துக்குள்ள பணம் சரி. அது ஒரு பொருள். அந்த பணம் ரெண்டு விதத்துல பயன்படுது. ரெண்டு விதத்துல நாங்க பயன்படுத்தலாம் இந்த பணத்தை. ரெண்டு
பேப்பராவும் பயன்படுத்துறோம். அப்படி செக்கா அப்படி சொல்றீங்களா?
அப்படி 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 இல்லை, அப்படி இல்லை. வாழ்க்கையோட வாழ்க்கையோட
ஒரு சொல் இரு விளக்கம்.
வாழ்க்கையோட.
அப்போ குணம். ம் குணமாறிட்ட கிடக்கு.
இல்லாட்டி புணம் புணம்.
ஐயோ சும்மா இருக்கோ, நல்லதுகளை சொல்லுங்க. பணம் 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 பணத்தோட வர மாட்டேன் சொல்கிறீங்க என்ன?
இல்ல, பணம் இருந்தா புணமும் வாய் திறக்கும்னு சொல்றவே இல்ல.
தெரியல.
மனித நெஞ்சத்திலும் நிலையாய் நிற்கும் இது.
கண்டு நான் கண்டுனாங்களோ?
மனித நெஞ்சத்திலும் நிலையாய் நிற்கும் இது.
படிப்பண்டு வருமா?
பணம் சரி, பணம் சரி,
உத்தியோகம்,
ஓகே,
பணம் சரி.
பதவி பதவி.
அது இல்ல.
பதவி பணத்துக்கு மேல
அது பொருள்.
செல்வமா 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 செல்வம்.
இல்ல இல்ல இல்ல, சொந்தமும் இல்ல.
எவ்வளவு பணக்காரன் அப்படி என்று பார்த்தாலும் பணத்துக்கு வேறு
சொல்லவா
சொல்லுங்க.
சொல்லவா?
ஓ சொல்லுங்க, இனி நேரம் போயிட்டு.
நீதி நியாயத்திலும் மனித நெஞ்சத்திலும் நிலையாய் நிற்கும் இது. ஒற்றை நாணய குற்றியல்ல, பரந்த நாணயம். நாணயம்
உண்மை உண்மை.
நாணயம் நாணயம்.
நாணயம்
மனித
நாணயம்ண்டா காசு தானே.
நாணயமாட்டா பணம் தானே.
பணத்தை சொன்னேன் தானே.
அதான்
பணம் பணம் சரியென்று சொன்ன, அதை வடிவா சொல்லுங்கன்னு தானே சொன்னேன். சரி,
நாணயம் நாணயம் ரெண்டாவது எடுக்கலாம்.
நாணயம் நாணயமா நாணயமா ரெண்டும் நாணயம் தான்.
ஆமா ஆமா ஆமா,
நாணயம் மனிதருக்கு தேவை. ஒட்டுமொத்த உலகத்துல
தேவையாண்டா நாக்கு நாக்குக்கும் எடுக்க அப்படியும் எடுக்கலாம்.
அதான் நாணயம் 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 இருந்தா தான் அந்த நாணயம் இருந்தா தான்
நயம் நாணயம். ஆமாம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
கட்டிக்காரு.
நாணயமா இருக்கிறேன்டா உண்மைதானே. நாங்க உண்மைன்னு சொன்ன நான் ஒருக்கா
கரைகளை போக்கும் கருணை உள்ளம் கொண்டு குறைகளை நீக்கி பெருமை
நான் நாக்கும் யோசிக்கனா அந்த அதோட சித்திக்கிச்சு பாக்கு.
நாணயம் நாணயமா நாணயமா ரெண்டும் நாணயமா நாணயமா.
நாணயம். ஆமாம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அந்த தலைப்பு தான் நான் எடுத்தேன். நாணயமா நாணயமா.
யாரும் இந்த புலவர் சொல்லி தந்த உங்களுக்கு.
வாழ்த்துக்கள் சூப்பர்.
நல்லா இருக்கா?
நல்ல மிகச்சிறப்பு மிகச்சிறப்பு.
ஆம், சிறப்பு சிறப்பு.
ஆமா, நாணயமா நாணயமா.
சரி, தமிழ கதை கொடுத்தாங்க.
ஆம், நான் காலையிலிருந்தே நிகழ்ச்சிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன் நான் வாணி.
அப்பா அம்மா.
அனைவருக்கும், அதாவது சிந்தனை தந்தவர்கள், பொறிச்சொல் தந்தவர்கள், மற்றது கவிதை, தினக்கவிதை சிவதர்சிங் அவர்களுடைய அப்பம்மாவின் தாசம்மா அவர்களுடைய மிக அழகான அந்த நினைவு கவிதை மிக சிறப்பாக என்ற வாழ்த்துக்கள். அடுத்தது நேவிஸ் அவர்கள், மிக சிறப்பு நேவிஸ் அவர்களே, நன்றாக வளர்ந்து விட்டீர்கள்.
நன்றி.
நாணயத்துக்கான ஒரு கவிதையை எங்களிடம் கேள்வி கேட்டு எங்களை மடக்கி விட்டீர்கள். உங்களுக்கு வாழ்த்து கூறி வாணி, உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களோட அப்பா அம்மாட பேர் என்ன?
தெண்டி அப்பம்மாண்டியா நாகம்மா.
ஓ. அப்போ தாத்தாட அப்பப்பாட?
மாணிக்கர்.
மாணிக்கம். சரி, நன்றி.
மாணிக்கர். ம்.
ஆ நேவி செல்வி அக்கா வாங்கோ.
எனது அப்பம்மாண்ட பெயர் சிவக்கொழுந்து தம்பு.
தம்பு. உங்களோட நேவிச வந்துட்டு
எனக்கு அம்மம்மாட பேர் தெரியும், எலிசபெத்ன்னு சொல்லுவார்கள்.
அப்பம்மாட அப்பம்மாட
அம்மம்மாட பேர், அம்மம்மாட பேர் எலிசபெத்.
அப்பம்மா.
அம்மப்பாட பேர் எனக்கு தெரியல என்னன்னு.
அப்பா.
அப்பம்மாட
அப்பம்மாட பேர் வந்து எனக்கு ஞாபகத்துல வருவது இல்லை. லோ என்ன மாதிரி என்ன ஒரு பேர் சொல்லுவாங்களே, என்ன ஒரு ஆத்தையர் சொல்லுவாங்க, எனக்கு தெரியல.
சரி, பத்மினி அவர்கள்.
ஞான சுந்தரம் சிவபிரகாசம் அவன் சகோதரங்களுக்கு பேர் அழக சுந்தரம்.
என்ன ஒரு ஆத்தையர் சொல்லுவாங்க.
இல்லை, அதை சொல்ல இல்லை, அதை சொல்ல இல்லை.
ஒன்றுக்கு
உங்களோட அப்பம்மாட அப்பப்பாட பேர்.
அப்பம்மான்ற பேர் வந்து பாத்தீங்களா? அதுக்கிடையில
நீங்கள் ஏன்
எனக்கு தெரியும்,
அன்ன
தெரிஞ்சதெல்லாம் போகிறேன் நான்.
வந்துட்டு.
பிள்ளை ஆச்சி, இளைய தம்பி அன்ன பிள்ளை ஆச்சி. எங்கட என்ன சொல்றது நடுவலும் சின்னன் இல்ல அன்ன பிள்ளை ஆச்சி என்று அவன் ஒரு சின்னனா.
சரி.
எங்கட அப்பம்மாட பேர் ஆனம்மா. ஆனம்மா ஆனம்மான்னு சொல்லுவார்கள்.
ஆலம்மா.
ஆனுக்கு தான் ஆனம்மான்னு சொல்லுவார்.
ஓ ஓ ஆனம்மா.
ஆன் ஆன் On okay.
ஆனம்மா.
உங்களோட வாணி?
என் அப்பாட அப்பம்மாட பேர், இவர் அப்பம்மாட பேர் தான் டாசம்மா.
காசம்மா.
அப்பச்சியா நான் சொல்கிறேன் நாங்கள். அப்பச்சியாவோட பேர் சுந்தரம் பிள்ளை.
ஓகே.
அம்மம்மா அம்மம்மா
அன்ன பிள்ளை, அன்ன பிள்ளை எங்கட
எங்கட அம்மாண்ட
மாரிமுத்து.
எங்கட
தாய் எங்கட அம்மாட அம்மம்மா அவன் ஆச்சி அப்படின்ற பேர் ராம பிள்ளை சின்னம்மா.
அம்மாண்ட
காசம் எங்கட அம்மாட
எங்க அம்மாட பேரை தான், எங்கட அம்மம்மாட பேரை தான்,
அம்மாட தகப்பன்ற பேர் ராம பிள்ளை, தாய்க்கு பேர் சின்னம்மா.
எங்களோட அம்மம்மாட பேர் மாரிமுத்து, தாத்தாட பேர் குழந்தவேல்.
எங்கட அம்மம்மாட பேரை தான் எங்கட ஒரு அக்காவுக்கு வச்சிருந்தாங்க.
குழந்தவேல். அப்படி
எலிசபெத் என்று எங்கட அம்மம்மாட பேரை தான் எங்கட அக்காவுக்கு வச்சிருந்தாங்க, ஒரு அக்காவுக்கு. ஆமா.
கூடுதல் அங்கே வந்து பெண்களுக்கு ஆண்களோட பேர் தானே வைக்கிறது, மாரிமுத்துன்றது.
என் வீடுகளுக்கும் பேர் வைக்கிறானே.
ஆமா ஆமா.
அம்மம்மாவன்றவருக்கு பேர் அன்னவாசல். அப்படி எங்கட வீட்டுக்கு பேர் கைலாய வாசா.
வாணி?
எங்களுடைய அம்மம்மாண்ட பேர் பொன்னம்மா.
இப்போ நீங்கள் எங்கே போனீங்க இவ்வளோ நேரம் கூப்பிட?
ஆ அப்ப
டெலிபோன் ஒன்று வந்துட்டு.
சரியா.
ஓ,
அவ்வளவு நேரம் கழிச்சு கொண்டு வந்தாருங்க. நாங்க பார்த்து கொண்டுட்டோம் நாங்க.
ம்.
சர்ஜரில இருந்து வந்தது.
பார்த்து கொண்டு இருந்தீங்களோ?
ஓ வீடியோ போட்டுட்டு தான் ஆச்சு கொண்டு நீங்கள்.
இல்ல இல்ல, மியூட் பண்ணி இருந்தவா. ஆனா
இல்ல இல்ல, நான் இப்ப வீடியோ இருந்தது, சவுண்ட் சவுண்ட்
ஓ, மியூட் பண்ணியிருந்த நீங்க. ஓ,
ஓ ஓ அது உண்மை.
கட் பண்ணியிருந்தேன்.
ஆனா நீங்க டெலிபோன் தான் கதைக்கிறீங்களான்னு நான்
நகுலவதி, நீங்கள் மியூட் பண்ணினீங்கள், ஆனா நீங்க கதைச்ச சத்தம் எல்லாம் வெளியில வந்துட்டு.
இல்லை இல்லை
வெளியில என்ன உலகம் எல்லாம் வந்துடுது என்ன?
இல்லை இல்லை.
சும்மா சொல்றீங்க.
என்ன நாங்க
ஓ ஓ இல்ல
நீங்க நம்புறீங்கள?
அப்படி ஒரு மா இருக்குதா?
ம் ம்.
சும்மா
சரி.
அல்லாட்டி ஜூமோ தெரியும்.